வேலும் மயிலும் சேவலும் துணை. மயிலேறி நளின உபய கரவேலை முடுகு முருக. மயிலில் ஏறி மகிமை வாய்ந்த திருக்கரத்து வேலாயுதத்தை விரைவாகச் செலுத்தும் முருகனே என்று பாடும் உத்திரமேரூர் திருப்புகழ். சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழுபேர்கள் சுடர் மூவர் சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருடர் நவநாத தொலைவில் உடுவின் உலகோர்கள் மறையோர்கள் அரிய சமயம் ஒரு கோடி அமர சரண சதகோடி அரியும் அயனும் ஒரு கோடி இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முதுசூரும் மடி அலகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மௌலி சிதறி இரை தேடி வருநாய்கள் நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலைமோத நமனும் வெருவி அடிபேன மயிலேறி நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரில் உறையும் சிமையோர்கள் பெருமாளே. வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே. வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே.